ஸ்கை தமிழ் அன்புள்ளங்கள் அத்துணை பேருக்கும் மாலை வந்தனங்கள். கடல் கடந்து சந்ததிகளை தாண்டியும் ஒரு மொழியால் தனித்தியங்க முடியும் என்றால் தமிழ் மொழிக்கு மாத்திரம்தான் அந்த தனிச்சிறப்பு உள்ளது என்று கூறலாம். அந்த வகையில் அந்த சிறப்பை இன்று கத்தார் நாட்டில் நிரூபித்து வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றார் எங்களுடைய மாணவி ரம்யலட்சுமி. அவருக்கு நாங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் அல்லவா? அவருடைய சாதனை பற்றியும் அவருடைய இந்த நிலைநாட்டுதல் பற்றியும் சற்று நாங்கள் காண்போமா? வாருங்கள்.
வளர்ந்து வரும் இளைய தலைமுறைகளை இனம் கண்டு நேர்காணல் செய்யும் துளிர்க்கும் தலைமுறை சிறப்பு நிகழ்ச்சி.
வரலாற்று சாதனை, அதிலும் தமிழ் பாடத்தில் குறிப்பாக நூற்றுக்கு நூறு புள்ளிகளை எடுத்து சாதனை படைத்திருக்கின்றீர்கள் அல்லவா?
ஆமாம்,
இந்த சாதனை மகத்தான சாதனை என்றுதான் கூற வேண்டும்.
நன்றி,
இந்த சாதனைக்கு உங்களுக்கு எங்களுடைய ஸ்கை தமிழ் சார்பாகவும் தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிகவும் நன்றி.
நன்றி. சரி, நாங்கள் உங்களோடு சற்று சில விஷயங்களை உங்களுடைய சாதனைகள் தொடர்பாக கலந்துரையாட போகின்றோம். தயாரா?
கண்டிப்பா.
உங்களுடைய சிறிய அறிமுகம் ஒன்று எங்களுக்கு தர முடியுமா?
வணக்கம், என் பேரு ரம்யா லக்ஷ்மி. என் அப்பா பேரு வெங்கட்ரமணி, எங்க அம்மா பேரு ஜெயலக்ஷ்மி. மூத்த சகோதரி இருக்கிறார்கள். அவர்கள் பேரு கனகாமுஜம், வீட்டில் ஸ்வேதா என்று கூப்பிடுவோம். அவர்கள் மேற்படிப்பிற்காக ஸ்வீடன் நாட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். நான் டிபிஎஸ் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு காமர்ஸ் வர்த்தகம் பிரிவில் படித்து வருகிறேன்.
நல்லது நல்லது. உங்களுக்கு ஒரு அக்காவும் இருக்கின்றார் அல்லவா?
ஆமாம்,
அருமை. உங்களுடைய அக்கா தமிழில் எவ்வாறு சிறப்பா
அவர்களும் அவர்களின் பத்தாம் வகுப்பு தேர்வில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றார்.
தேறி பெற்றார்கள்? ஆஹா, ஆகவே மிகவும் சிறப்பான ஒரு நகர்வை நீங்கள் நகர்த்தி கொண்டு செல்கின்றீர்கள் என்று நினைக்கின்றேன். சிறப்பு சிறப்பு உங்களுடைய அறிமுகம். ரம்யலட்சுமி கூறுங்கள், நீங்கள் உங்களுடைய இந்த தமிழ் பாடம், அதாவது உங்களுடைய பள்ளியில் நாலாவது இடம், மதிப்பெண்களில் மொத்தமாக தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு புள்ளிகளை பெற்று சித்தி அடைந்திருக்கின்றீர்கள்.
ஆமாம், தொன் ஆமாம்,
மிகவும் அருமையான ஒரு அடைவு.
நன்றி.
நான் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சாதனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த சாதனை என்னால் படைக்க முடியும் என்று நீங்கள் நினைத்தீர்களா, அல்லது
கண்டிப்பாக ஆச்சரியமாக தான் இருந்தது. முதலில்
அதை பற்றி எங்களுக்கு சற்று கூற முடியுமா?
முதலில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. தேர்வு எழுதி முடித்த பின் அனைத்து கேள்விகளுக்கும் சரியாக பதிலளித்தது மற்றும் என் ஆசிரியரின் அறிவுரைகளின்படி செய்யுள் வரிகளை கோடிட்டு மேற்கோளாக எழுதியதில் மிகவும் மன திருப்தியாக இருந்தது. ஆனால் முழு மதிப்பெண் நூற்றுக்கு நூறு எடுப்பேன் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏனென்றால் தோஹா கத்தாரில் இதுவரை யாரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்ததில்லை.
எதுவாக இருந்தாலும் மிகவும் சந்தோஷமாகவும் வியப்பாகவும் முதலில் இருந்தது.
நிச்சயமாக நிச்சயமாக கத்தார் நாடே இன்று உங்களுடைய பெயரைத்தான் கூறிக்கொண்டிருக்கின்றது. நீங்களும் இன்னும் ஒரு மாணவி நூற்றுக்கு நூறு எடுத்திருக்கின்றார் அல்லவா?
நன்றி நன்றி. ஆமாம், ஐடியல் இந்தியன் ஸ்கூல்.
ஆமாம். அந்த இந்த அடைவு என்பது மிக பலமான ஒரு அடைவு. நாங்கள் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை கேட்க வேண்டும். இந்த தமிழில் ஆர்வம் உங்களுக்கு இயல்பாகவே ஏற்பட்டதா, அல்லது இந்த ஆர்வத்தை உங்களுக்கு தூண்டுவதற்கு வேறு ஏதாவது காரணங்கள்?
நான் பள்ளியில் சிறிய வயதிலிருந்தே தமிழ் மொழி பாடத்தை இரண்டாம் மொழி பாடமாக தான் நான் கற்றுக்கொண்டிருந்தேன். ஆனால் முக்கியமான ஒரு ஒரு பர்சன் என்றால் அது என் அக்கா தான்.
உம்
அவள் அவளது பத்தாம் வகுப்பு தேர்வில் பள்ளியில் முதன் மாணவியாக தேர்ச்சி பெற்றாள் தமிழ் மொழியில்.
ம்ஹும்.
அவளது வெற்றி எனக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து எனக்கு ஆர்வம் அளித்தது.
மிகவும் அருமையானது. அக்காவும் சிறந்த மதிப்பெண்களை பெற்று அக்காவின் வழிவந்த நீ அதைவிட சிறப்பான மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்.
ஆமாம்,
அருமையான ஒரு அருமையான ஒரு தமிழ் குடும்பத்தை சந்தித்ததில் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அடுத்தது நாங்கள் இன்னும் ஒரு விடயம் உங்களிடம் கேட்க வேண்டும். வீட்டில் எவ்வாறு நீங்கள் தமிழா அல்லது தமிழ் தான் தமிழ் தான் பேசுவீர்கள் நீங்கள், உங்களுடைய சகோதரி, அப்பா எல்லாரும்?
வீ வீட்டில் எப்பொழுதும் தமிழ் தான். ஆமாம், அப்பா அம்மா எல்லாரும்.
ஆஹ் இன்றைய பொழுதுகளில் எல்லாம் நாங்கள் பார்க்கலாம், எங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழே தெரியாது என்று பெருமையாக கூறுகின்ற பெற்றோர்கள் மத்தியில் தன்னுடைய சந்ததிகளுக்கு தமிழை கலர்த்தக்கூடிய பெற்றோர்கள் வாய்த்திருப்பது மிகவும் அருமையான ஒரு விடயம்.
நன்றி நன்றி.
கத்தாரில் தமிழை கடத்தக்கூடிய தமிழில் நூற்றுக்கு நூறு வீதம் எந்த குழந்தைகளை எடுத்தாலும் எனக்கு தமிழ் தான் கஷ்டம், ஐயோ தமிழா வேணாம் வேணாம் என்று கூறக்கூடிய அந்த நிலைப்பாடை தாண்டி நூற்றுக்கு நூறை நீ மதிப்பெண்களாக பெற்று சிறப்பான ஒரு பெருமையை அடைந்திருக்கின்றார். இதற்கு உன்னுடைய பெற்றோருடைய ஆதரவு அல்லது துணை எவ்வாறு இருந்தது? உன்னுடைய தாய் தந்தை?
நிச்சயமாக நிச்சயமாக என் பெற்றோர்களின் பங்கு மிகவும் இன்றியமையாததுதான் கூற வேண்டும். முதலில் என் அம்மா கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக கத்தாரில் ஒரு தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார்கள்.
ஓ, அப்படியா?
அதனால நான் பள்ளியில் படிப்பதை படிப்பதோடு நான் வீட்டிலும் என் அம்மா தொடர்ந்து பயிற்சிகள் கொடுப்பார்கள். மேலும் ஒவ்வொரு முறையும் தமிழ் விடைத்தாள் பள்ளியிலிருந்து வரும்பொழுது என் பெற்றோர்கள் இருவரும் நான் செய்த பிழைகளையும் தவறுகளையும் சுட்டி காட்டி மீண்டும் வரும் தேர்வுகளில் வர முடியாதபடி அவர்கள் எனக்கு ஆலோசனை வழங்குவார்கள். அதனால் இந்த நூற்றுக்கு நூறு வெற்றியில் என் என் பெற்றோர்களின் பங்கு மிகவும் முக்கியமானதுதான் கூற வேண்டும்.
சிறப்பு சிறப்பு. குடும்பம் என்பது மிக முக்கியமான ஒரு முதன்மை நிறுவனம் என்று குறிப்பிடுவார்கள். தாய் தந்தை இருவனுடைய அனுசரணையின் மூலமாக வளரக்கூடிய பிள்ளைகள் சிறந்த எதிர்காலத்தை கொண்டவர்களாக மாறுவார்கள். அதிலும் தன்னுடைய குழந்தைகளுக்கு தன்னுடைய தாய்மொழியை கடத்த வேண்டும் என்கின்ற அந்த நல்ல செயற்பாட்டை ஊட்டி வளர்த்த பெற்றோருக்கு நாங்கள் இவ்விடத்தில் மிகுந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். உன்னுடைய சாதனை உன்னுடைய தாயினுடைய அக்காவினுடைய சாதனையாகத்தான் பார்க்கலாம் இருக்கின்றது அல்லவா?
ஆமா, நிச்சயம்.
இன்னும் ஒரு விடயம், பாடசாலை தொடர்பாக, பாடசாலையில் நீங்கள் தமிழ் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா?
ஆமா,
நீ ஆரம்பத்திலிருந்து சிறிய தரத்திலிருந்து பத்தாம் ஆண்டு வரை இரண்டாவது மொழியாக தமிழ் மொழி எடுத்து வருகின்றாய்.
ஆமாம்.
சிறப்பு. இந்த ஓட்டத்தில் உன்னுடைய ஆசிரியர்களுடைய பங்கு, உன்னுடைய பள்ளியினுடைய பங்கு எவ்வாறு இருந்தது என்று எங்களுக்கு?
என் பள்ளியில் என் தமிழ் ஆசிரியர்களான முனைவர் வாசுகி அவர்களும் அலர்மேல் செல்வி அவர்கள் இருவரும் என்னை மட்டுமில்ல மற்ற எல்லா மாணவர்களுக்கும் தொடர்ந்து பயிற்சி அளித்தார்கள்.
ம்
இலக்கண பிழை இல்லாமல் எப்படி எழுதுவது, மேற்கோள்கள் எப்படி காட்டி எழுதுவது, விடைத்தாளில் எழுதுவது மற்றும் இலக்கண பாடங்களை நாங்கள் பள்ளியிலேயே நாங்கள் முழுவ முழுவதும் தெளிவாக படித்து வந்து விடுவோம்.
ம்
அதனால் இந்த வெற்றிக்கு மிகவும் முக்கியமான காரணம் என் முக்கிய மிக முக்கியமான அடித்தளம் என் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் இருவரும் தான்.
ம் ஆசிரியர்களுடைய வழிகாட்டல்.
ஆமாம்
ஆசிரியர் பணி அறப்பணி என்று குறிப்பிடுவார்கள் அல்லவா?
ஆமாம்
அந்த அறப்பணியையும் தாண்டி அவர்கள் உனக்கு இந்த தமிழ் மொழி மூலமாக, உனக்கு மாத்திரமல்ல உன்னை சார்ந்தவர்களுக்கும் அவர்கள் கொடுத்த அந்த வழிகாட்டல் இன்று ஒரு பெருமையான ஒரு விடயமாகவும் சாதனையாகவும் அமைந்திருக்கின்றது.
ஆமாம் ஆமாம்
உன்னால் உன் பெற்றோருக்கு மாத்திரமல்ல, உன்னுடைய ஆசிரியர்கள், உன்னுடைய பாடசாலைக்கே ஒரு பெருமை, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னால் இப்போ வரைக்கும் நம்ப முடியவில்லை. என் பள்ளிக்கு, என் ஆசிரியர்களுக்கு நான் இவ்வளவு பெரிய ஒரு பெருமையை அளித்திருக்கிறேன் என்று எனக்கே என் மேல் பெருமையாக இருக்கிறது தான் கூற வேண்டும்.
இந்த சாதனையை தொடர்பாக உன்னோடு ஆசிரியர்கள் இந்த இதை கேள்விப்பட்டவுடன் எவ்வாறு உன்னோடு அவர்களுடைய
அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது.
உம்
அவர்களின் தினமும் அவர்கள் அளித்த ஒரு சப்போர்ட்னால தான் நான் இன்னைக்கு இவ்வளவு நல்ல ஒரு பெரிய மதிப்பெண் எடுத்து எங்கள் பள்ளிக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக நான் இருக்கிறேன்.
சிறப்பு. நீ அடைந்த வெற்றி அவர்கள் அடைந்த வெற்றியாகவே பார்த்திருப்பார்களாக.
ஆமாம்
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த இதே போன்ற பல மாணவ மாணவிகளை அவர்கள் உருவாக்க வேண்டும்.
ஆமாம்.
அவர்கள் மாத்திரமல்ல, இன்று இயங்கக்கூடிய கத்தாரில் இயங்கக்கூடிய அத்துணை பாடசாலைகளும் தங்களுடைய தாய்மொழியில் கூடுதலான கவனம் செலுத்தி இவ்வாறான சாதனைகளை படைப்பதற்கு உன்னை போன்ற பலரை பெற வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். இப்ப தமிழ் பாடம்னு சொல்லணும்னு கடினம், கஷ்டம், இலக்கணம், இலக்கியம் அப்படியென்று எத்தனையோ காப்பியங்கள், சொற்றொடர்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்றது. எனக்கு இது மிகவும் கொஞ்சம் கஷ்டமான ஒரு பகுதி என்று ஏதாவது உனக்கு இருக்கின்றதா?
தமிழ் பாடத்தில் இயல் நான்கில் செயற்கை நுண்ணறிவு என்ற ஒரு பாடம் இருக்கும். அது நான் மிகவும் கடினமாக எனக்கு இருந்தது. ஏனென்றால் கணினி மற்றும் அறிவியல் சொற்கள் அதில் மிகவும் மிகவும் மிகுதியாக இருந்தது.
ம்ஹும்.
நாங்கள் இதே பாடத்தை நாங்கள் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்ற பாடத்தில் நாங்கள் படி ஆங்கிலத்தில் படிப்போம். ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்து அதை நாங்கள் படிக்க வேண்டும் என்றது மிகவும் கடினமான ஒன்றாகும்.
ஆஹா. அப்ப நாங்கள் ஆங்கிலத்தில் குறிப்பிடுவ ஏஐ தொழில்நுட்பத்தை போன்றதா?
ஆமாம், எஸ். அதை நான் மீண்டும் மீண்டும் படித்து எழுதி பார்த்து அதனை அதனை நான் கற்றுக்கொண்டேன்.
உம் நீயே கற்றுக்கொண்ட இதற்கு இந்த கடினமான பகுதியை உனக்கு தெளிவுபடுத்துவதற்கு ஆசிரியர்கள் மிகுந்த உதவி செய்தார்கள்.
ஆசிரியர்கள் உதவி செய்தார்கள். ஆமாம்.
சிறப்பு, சிறப்பு. இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை என்று ஒரு மிகவும் இலகுவான பகுதியாக நீ அதை பார்ப்பாய்.
தமிழில் காசி காண்டம் என்ற ஒரு செய்யுள் பகுதி இருக்கும்.
ம்ஹும்.
அதில் தமிழர் விருந்தோம்பல் பற்றி எப் ஒவ்வொரு எவ்வாறு அந்த காலத்தில் எப்படி மக்கள் வந்து வந்து கடைபிடித்தார்கள் என்று கூறும்.
என்ன
அந்த பாடம் எனக்கு மிகவும் ஈஸியா.
சிறப்பு சிறப்பு. நீ குறிப்பிட்ட இந்த கடினமான பகுதிகள், இந்த இலகுவான பகுதிகளில் இருந்து உனக்கு தேர்வுக்கு வினாக்கள் வந்தனவா?
ஆமாம், காசி காண்டம் அந்த அதே செய்யுளிலிருந்து கேள்விகள் வந்தது. செயற்கை நுண்ணறிவு பாடத்திலிருந்தும் வந்தது.
வந்தது வந்தது.
இரண்டிலும் வந்து.
ஒன்று, இனி வரக்கூடிய மாணவர்கள், உன்னை போன்ற மாணவர்கள் இருப்பார்கள் அல்லவா?
ஆமாம்.
அவர்களுக்கு நீ உன்னுடைய இடத்திலிருந்து, உன்னுடைய அனுபவத்திலிருந்து ஏதாவது சின்ன ஒரு கருத்துக்களாக அல்லது அவர்களுக்கு உத்வேகம், மோட்டிவேஷனாக இருக்கக்கூடிய வகையில் ஏதாவது கூற விருப்பம் உனக்கு இருக்குமா?
தமிழில் ஒரு சொல் உண்டு, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று.
ம்ஹும்.
அதுபோல ஒவ்வொரு நாளும் த தமிழ் செய்திகளை பார்ப்பது, தமிழ் செய்தித்தாள்களையும் நூல்களையும் செய்யுள்களையும் படிப்பது. முக்கியமாக நாங்கள் ஒவ்வொரு வாரமும் குடும்பமாக ஒரு தமிழில் ஒரு பொது தலைப்பில் நாங்கள் கலந்துரையாடுவோம். ஸோ இது போன்ற சிறிய சிறிய விஷயங்களை செய்தாலே தமிழில் மிகவும் தமிழை மிகவும் இளமையாக படிக்க முடியும், சுலபமாக படிக்க முடியும்.
இனிமை சுலபமாக படிக்க முடியும், இனிமையாகவும் படிக்க முடியும்.
ஆமாம்,
எந்த ஒரு பாடத்தையும் நாங்கள் விரும்பி படிப்பதனால் ஊடாகத்தான் அதனுடைய இலக்குகளை அடைந்து கொள்ள முடியும். அந்த வகையில் நீ மிகவும் விருப்பமாக இந்த தமிழ் மொழியை கற்றுக்கொண்டாய் அல்லவா?
ஆமாம், ஆமாம்,
ஆம். நாங்கள் பொதுவாக இறுதியாக ஒரு விடயத்தை பார்ப்போம். தமிழ் தமிழ் மொழி என்றாலே எங்கள் அனைவருக்கும் எங்களுடைய தாய்மொழியாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் மீது அளவற்ற ஒரு அன்பு இருக்கின்றது, அளவற்ற ஒரு ஆர்வமும் இருக்கின்றது.
ஆமாம்.
இந்த ஆர்வம் தொடர்ந்தும் நீடித்து செல்ல வேண்டும் என்கின்ற அந்த நல்ல எண்ணம் உன்னுடைய மனதில் எப்போதும் இருக்குமா?
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
கண்டிப்பா. சிறப்பு சிறப்பு சிறப்பு. நல்லதம். அதாவது கத்தார் நாட்டில் கடல் கடந்து வந்து நாங்கள் எங்களுடைய தாய்மொழியில் உங்களுடைய தனித்தன்மைகளையும் எங்களால் முடியும் எனக்கூடிய அந்த சிந்தனைகளை நீங்கள் விதைத்து விட்டு சென்றது இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கு மிகவும் சிறப்பான ஒரு முன் அனுபவம் என்று கூறலாம். உன்னுடைய தாயாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், உன்னுடைய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அனைவருமே இந்த மாணவியினுடைய வெற்றிக்கும் சாதனைக்கும் மிக சிறந்ததொரு உத்வேகத்தையும் ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்கி இருக்கின்றார்கள். எங்களுடைய தமிழ் மொழி என்பது எங்களுடைய தாய்மொழி. அந்த மொழியில் நாங்கள் சாதனை படைத்தவர்களாக மாறுவதற்கான ஒரு உத்வேகமான முன்னுதாரணமான ஒரு மாணவியாக ரம்யலட்சுமி வெங்கட்ரமணி அவர்கள் இருக்கின்றார்கள். இவருடைய இந்த சிறப்பை போன்று இனி வரக்கூடிய காலங்களிலும் பல மாணவர்கள் உருவாக வேண்டும். தமிழ் மொழி பற்றிய ஒரு நல்ல பற்றுதல் இந்த உலகெங்கும் பரக வேண்டும் என்ற அந்த நல்ல செய்தியை ஸ்கை தமிழ் ஊடகத்தினூடாக நாங்கள் முன்வைத்து மிக சிறப்பெண்களை பெற்று வரலாற்று சாதனை படைத்து சாதனை மாணவியாக தன்னை நிலைநாட்டி வரலாற்றில் இடம் பிடித்த ரம்யலட்சுமி வெங்கட்ரமணி அவர்களுக்கு எங்களுடைய ஸ்கை தமிழ் ஊடகத்தினூடாகவும் அதே போன்று தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் சார்பாகவும் மனமார்ந்ததும் தெளிவார்ந்ததுமான வாழ்த்துக்களை கூறி உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக அமைய வேண்டும்.
மிக்க நன்றி.
சகல வாழ்வும் பெற்று நல்ல வளமும் பெற்று உன்னுடைய பெற்றோர்களினுடைய அன்பான ஆதரவான வாழ்வோடு உன்னுடைய வாழ்வு சிறப்பாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் எங்களுடைய ஊடகம் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.
எனது மகள் ரம்யா லட்சுமி தமிழில் முழு மதிப்பெண் பெற்றது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வரலாற்று சாதனையை படைத்த என் மகளை என் மகள் ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்து கத்தார் மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவர்களும் தமிழில் முழு மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்று எங்கள் குடும்பத்தின் சார்பாக அனைத்து மாணவர்களையும் தமிழக மாணவர்களையும் வாழ்த்துகிறோம்.
என் மகள் படைத்த இந்த சாதனையை, ரம்யா லட்சுமி வெங்கட்ரமணி படைத்த இந்த சாதனையை உலகிற்கு எடுத்து கூறிய இந்த ஸ்கை தமிழ் ஊடகத்திற்கு எங்கள் குடும்பம் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வளர்ந்து வரும் இளைய தலைமுறைகளை இனம் கண்டு நேர்காணல் செய்யும் துளிர்க்கும் தலைமுறை சிறப்பு நிகழ்ச்சி.